மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தியின் நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட இந்த நாளிலும் நீங்கள் இடைப்பட போகிற உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். முற்றிலுமாய் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களோடு கூட நீங்கள் பேசுங்கப்பா. ஹல்லேலூயா. ஆயிரம் ஆயிரம் பாடல்களை ஆவியில் மகிழ்ந்தே பாடுங்களே, யாவரும் தேமொழி பாடல்களால் இயேசுவை பாடிட வாருங்களே. அல்லேலூயா அல்லேலூயா என்றெல்லாரும் பாடிடுவோம். அல்லலில்லை அல்லலில்லை ஆனந்தமாய் பாடிடுவோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென் ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் அறுபத்தி நான்கு பத்து. ஒவ்வொரு சங்கீதத்தின் மூலமும் உண்மையிலே ஆண்டவர் நம்மோடு இடைப்பட்டு நமக்கு ஒரு தெய்வீக சமாதானத்தையும் ஆறுதலையும் தருகிறார். தேவ பிள்ளைகளை, அதற்காக நாம் ஆண்டவருக்கு மனதார நன்றி சொல்ல வேண்டும். நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான். ஆமென். தெய்வ பிள்ளைகளே, நீதிமான்களாகிய அவருடைய பிள்ளைகள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவார்கள். ஆமென். கர்த்தருக்குள் எப்போதுமே நீதிமான்களாய் இருக்கிற பிள்ளைகள் மகிழ்ந்திருப்பார்கள். தேவ பிள்ளைகளை, அது அவங்க முகத்திலே தேவ பிரசன்னம் என்ன செய்யும், காட்டி கொடுக்கும். நீதிமானுக்கு மகிழ்ச்சியான செய்தி அல்லது அந்த நன்மையை தேவன் கொடுக்கும்போது யாருக்கு பிடிக்காதுன்னா துன்மார்க்கனுக்கு அது பிடிக்காது. அவன் நீதிமானுக்கு விரோதமாக என்ன செய்வான், ரகசியமான ஆலோசனை பண்ணி அவனுக்கு விரோதமாக எப்போவுமே கலகம் பண்ணி கொண்டே இருப்பாங்க. இதைத்தான் தாவீது ராஜா இந்த சங்கீதத்திலே சொல்லுகிறார். நீதிமானுக்கு விரோதமாக துன்மார்க்கர் என்ன செய்கிறாங்களாம், தங்களுடைய நாவுகளை பட்டயத்தை போல கூர்மையாக்கி கசப்பான வார்த்தைகளை நீதிமான் மீது என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் என்ன செய்கிறாங்க, வார்த்தைகளை கொட்டுறாங்க. ஆனால் தேவன் என்ன செய்கிறார், நீதிமானுக்கு துணையாயிருந்து துன்மார்க்கர் மேல் அம்புகளை எய்து அவர்களை காயப்படுத்துகிறார். அவர்கள் கீழே விழும்படிக்கு தேவன் செய்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர்கள் நாவுகளே அவர்களை கெடுக்கும் என்று சொல்லி தாவீது ராஜா தெளிவாய் சொல்லுகிறார். தெய்வ பிள்ளைகளே, நீதிமான்களாகி அவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பின துன்மார்க்கருக்கு தேவன் அந்த செலுத்துகிற நீதியை பார்த்து எல்லா மனுஷர் என்ன செய்வாங்க? பயந்து தேவனுடைய செயலை அறிவித்து அவருடைய கிரியைகளை உணர்ந்து செயல்படுவார்கள் என்று சொல்லி உறுதியாய் சொல்லி இந்த சங்கீதத்தை தாவீது ராஜா முடிக்கும் போது பாருங்களேன், ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான், செம்மையான இருதயம் உள்ளவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு முடிக்கிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நீதிமான்களாய் இருக்கும்போது நமக்கு விரோதமாய் எத்தனை துன்மார்க்கமாய் வாழ்கிற மனிதர்கள் எழும்பினாலும் தேவன் அந்த இடத்துல நமக்காக யுத்தம் பண்ணி நம்மை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணி அவருடைய நாம மகிமைக்காக நம்மை கனப்படுத்துவார். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் நீதிமான்களாய் இருக்கிறோமா? அவரை நம்புவோம் முழுமையாய், அவருக்குள் மகிழ்ந்திருப்போம். உங்களுக்கு விரோதமாய் எத்தனை எதிரான வல்லமைகள் செயல்பட்டாலும் கர்த்தர் அனைத்தையும் முறித்து போடுவார். தெய்வ பிள்ளைகளை, நாம் ஜெபிக்க போகிறோம். நன்றி சொல்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட நீங்கள் தெளிவாக இடைப்பட்டீங்கப்பா. நீதிமான்களுக்கு விரோதமாய் துணிகரமாய் செயல்படுகிற எல்லாரையும் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர். நீர் அதை பார்த்து கொள்வீரப்பா. நீதிமான்களாகி உம்முடைய பிள்ளைகள் உமக்குள் மகிழ்ந்து உம்மை நம்பி களி கூர்ந்து எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.